வணக்கம் நண்பர்களே. டாக்டர் ராமதாஸ் பாமகவுடைய நிறுவனர். இவருடைய அதிரடி பேச்சுக்களும் நாடக பேச்சுக்களும் கொள்கை மாறி மாறி பேசிய பேச்சுக்களும் நிலை மாறிய பேச்சுக்களும் என்று நிறைய நான் என்னுடைய சமகாலத்தில் அரசியல் விவரம் அறிந்த காலத்திலிருந்தே நான் அறிவேன். ஐயா ராமதாஸுக்கு இருக்கக்கூடிய ஒரே சிறப்பு என்னவென்றால், அந்த வன்னிய இன மக்களை அவர்கள் ஒன்றும் பின்தங்கியவர்களாக, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களாக, எங்கும் அடித்தட்டு மக்களாக அவர்கள் வாழ்ந்ததில்லை. 80களில் தன்னுடைய அரசியல் முன்னெடுப்புக்காக அவர் அந்த சாதிய பின்புலத்தை கையில் எடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அவர் எடுத்த பல, அவருடைய மிக முக்கியமாக அவருடைய வெளி உலகுக்கு மிக பிரகாசமாக அவரை தெரிவித்தது 80களில் நடந்த பஸ் எரிப்பு, சாலை மறியல். பஸ் எரிப்புங்கிறத விட மரம் வெட்டி போட்டார் என்பதுதான் அவருடைய முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அன்று சென்னையிலிருந்து மற்ற மாவட்டங்களுக்கு தினசரி செய்தித்தாள்களை எடுத்து சென்ற இந்தியன் எக்ஸ்பிரஸ் வேனை எரித்து இது பண்ணாங்க. அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறப்பட்டது. ஒரு பத்திரிகை அன்னைக்கு அந்த பேப்பர் கிடைக்கல. இவங்க அந்த பேப்பர் எரிக்கணும்னு நினச்சி, அந்த பேப்பர் கம்பெனி இதெல்லாம் எரிக்கணும்னு நினச்சாங்களா, இல்லை ஏதோ ஒன்று எரிக்கணுன்றதுக்காக அந்த வண்டி எரிச்சாங்களா தெரியாது. ஆனால் இந்தியன் எக்ஸ்பிரஸை எரித்து மரங்களை நடுரோட்டில் வெட்டி போட்டு போக்குவரத்து சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய போக்குவரத்தை விழுப்புரத்தில், திண்டிவனம் இந்த பகுதிகளில் மரம் வெட்டி போட்டு நடுரோட்டில் போட்டு மறியல் செய்து பெரிய ரகளை செய்துதான் இவர்கள் தங்களை வெளிப்படுத்தி கொண்டார்கள். இவர்கள் சமூக சேவை காரணமாகவோ அல்லது தன் இன மக்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொடுத்தார்கள் அரசாங்கத்தில் என்பதற்காகவோ அறியப்பட்டவர்கள் அல்ல. இது ஊரறிந்த உண்மை. இவருடைய பழைய சில செய்திகளை பாருங்கள், நான் உங்களுக்கு நினைவூட்டலுக்காக கூறுகிறேன். இவர் எது வேண்டுமானாலும் பேசி திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொள்வார். முதல் கூட்டணி செய்தபோது அவர்களை விமர்சித்ததும், அடுத்து வேறொரு கூட்டணிக்கு போகும்போது பழைய கூட்டணி விமர்சிப்பதும் என்று அவருடைய மாற்றி மாற்றி பேசும் தன்மை ஊரறியும் நாடறியும். இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறேன். நானோ என் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ அரசியலுக்கு இல்லை, நானும் அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது அரசு பதவிகளுக்கோ இந்த மாதிரி கட்சி பதவியிலிருந்து ஆட்சி அதிகாரத்தில் எடுப்பதற்கோ பங்கெடுக்கோ வந்தால் என்னை சாட்டையால் அடிங்கள் என்று சொல்லி அந்த சாட்டையை அவருடைய இருக்கைக்கு பின்னால், அப்போ அன்புமணியெல்லாம் ஒரு தீவிரமான அரசியல் வராத காலம் என்று நினைக்கிறேன், வந்திருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு தீவிரமாக இருந்திருக்கலாம். தனக்கு பின்னால் ஒரு ஆணியில் அந்த சாட்டையை மாட்டி வைத்துக்கொண்டு அதற்கு கீழ் இருக்கையில் டாக்டர் ராமதாஸ் உட்கார்ந்து கொண்டு அறிக்கை கொடுத்ததெல்லாம் நான் நேரடி சாட்சி. நான் நேரடியாக அந்த நிகழ்விற்கு போகவில்லை, ஆனால் ஊடகங்களிலும் செய்தித்தாள்களும் அதை பார்த்திருக்கிறேன்.
அந்த அரசியல் சார்ந்த செய்திகளை வெளியிடும் பத்திரிகைகள் கொடுக்கும் அந்த செய்திகளை பார்த்திருக்கிறேன். அப்போது அந்த படங்கள் இடம்பெறும். சவுக்கு மேல் இருக்கும், அவர் கீழே ஒரு இருக்கையில் அமர்ந்திருப்பார். என்னை சார்ந்தவர்கள் ஏதாவது அரசு பதவிகளில் வந்தாங்கன்னா, அரசாங்கம் அதாவது கட்சி பணியில் ஆட்சி பணியில் வந்தாங்கன்னா இந்த சவுக்காலை அடிங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, அதை சொல்கிறதுக்கு யாருக்குமே நாக்கூசும், ஒரு விரும்பத்தக்க இன்னாரோடு நான் கூட்டணி வைத்து கொண்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாருமே கூச பேச தயங்குகிற அல்லது மிகவும் கூச்சப்படுகிற ஒரு உறவை சொல்லி அந்த உறவுக்கு சமம் என்று சொன்னவர் தான் ராம்தாஸ். பரபரப்புக்காக தன் நிலையை, தன் இருப்பிடத்தை அல்லது தான் இருத்தலை, த எக்ஸிஸ்டன்ஸ், அதை எப்போதும் மீடியாக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வேண்டும் என்பதற்காக அவர் பலமுறை அதிரடி நாடகங்களை நடத்தியவர். நாடகங்கள் என்று நான் கூற வேண்டும். ஏனென்றால் இதெல்லாம் என்ன இது? அதற்கு பின்பு அன்புமணி ராமதாஸ் அரசியலுக்கு வந்தாரே, எந்த சவுக்கால் அவரை யார் அடித்தார்கள்? இல்லை அவரே அவரை அடித்துக் கொண்டாரா? இப்போ அண்ணாமலை அடித்தது போல் முதலில் தன்னைத்தானே சவுக்கை கொண்டு அடிப்பதற்கு தகுதி தன்னைத்தானே அடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அது டாக்டர் ராமதாசன் அடித்திருக்க வேண்டும். ஏனென்றால் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அரசியலுக்கு வந்தால் அல்லது இந்த அரசு பதவிகளில் எம்எல்ஏ எம்பியா வந்தாங்கன்னா நீங்கள் சவுக்கால் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் யாரும் அடிக்கல, இல்லை அவரை அவரே எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்ட ஒன்றும் இல்லை, அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லலை, சொல்கிறோம். அப்படியெல்லாம் ஏன் சொல்லணும்? இந்த விரும்பத்தக இந்த வாக்கூசக்கூடிய உறவை சொல்கிறது, இது மாதிரிலாம் அவர் நிறைய பேசி தான் வருவார். ஸோ இப்போ கட்சிக்கு ஒரு விளம்பரம் தேடினார் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அப்பாவும் மகனும் ஏதோ பேசினாங்க. இன்னைக்கு இப்போ நான் அந்த செய்தியை பதிவிடுற இந்த நேரத்தில் அவர்கள் ரெண்டு பேருக்கும் சமாதானமாக யாரோ சமாதானம் செய்து விட்டார்கள். அது சமாதான குழு சென்றது, இதற்கு ஒரு செய்தி. அப்போ அந்த குழு போய் என்ன சொன்னாங்கன்னு செய்தி. அதுக்கப்புறம் இவங்க அப்பாவும் மகனும் சந்தித்து தாய் சமாதானம் செய்தார். இதை நாங்கள் திமுக செய்து, திமுகவுக்கு அப்புறம் தான் இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. கண்கள் பணித்தது இதயம் இனித்தது என்று சொல்லி கருணாநிதி மதுரை தினகரன் எரிப்பு சம்பவத்திற்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, அழகிரி குடும்பம், மாறன் குடும்பங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்து கண்கள் பணித்தது இதயம் இனித்ததுலாம் சொல்லி அந்த காட்சிகளெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம். அதனால் வேண்டுமானால் இந்த தலைமுறைக்கு ராமதாஸ் செய்வது புதிதாக தோன்றலாம். அவர் ஒரு நாடக அரசியலை தொடர்கிறார் என்று தான் அர்த்தம். இப்படி சொல்வதால் எனக்கு அவர் மீது வெறுப்பும் ஒன்றும் இல்லை. ஆனால் மிக திறமையான ஒரு மனிதர் அன்புமணி ராமதாஸ். திறமையாக பேசுவார். சாதிய பின்புலத்தோடு பேசுவது, சில பேச்சுக்களை தவிர்த்து பார்த்தால் அவர் ஒரு நல்ல அடுத்த தலைமுறைக்கு நல்ல அரசியல்வாதியாகத்தான் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இந்த ராமதாஸ் தந்தையின் இது போன்ற செயல்களால் அவருடைய புகழ் மேலும் குறையும் என்பதுதான் நினைக்கிறோம். இதனாலெல்லாம் இந்த கட்சியினுடைய வாக்குகள் உயர்வதோ அல்லது மக்கள் இதை பற்றி அதிகம் பேசுவார் என்று நினைத்தால் ஏமாந்து போவார்கள். இங்கு காட்சிகளும் செய்திகளும் வேறு விதமாக வெளிவரும் காலம் இது. இந்த நேரத்தில் இது போன்ற பழைய நாடகங்களை நடத்தி செல்வாக்கை இழந்து விட வேண்டாம் என்பதுதான் பாமகவுக்கு நம்மளுடைய வேண்டுகோள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சந்திப்போம்.